ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து கடலைப்பருப்பு வச்சு ஒரு சூப்பரான குழம்பு தான் வந்து செய்ய போகிறோம். இந்த குழம்பு வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கல் இந்த கடலைப்பருப்பு வச்சு எப்படி குழம்பு செய்யலாம்னு பார்ப்போம். கடலைப்பருப்பை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதில் வந்து முந்நூறு கிராம் தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் முந்நூறு கிராம் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு பதினஞ்சு பல் பூண்டு வந்து தோல் உரித்து தட்டி நீங்கள் வந்து அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பருப்பில் வந்து பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். பூண்டை வந்து தட்டி சேர்க்கும் போது நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து ஃபுல்லாக பருப்பில் வந்து இறங்கிரும். தக்காளியை வந்து சேர்த்துக்குவோம். தக்காளி வந்து நம்ம வந்து அதிகமாக சேர்க்கும் போது அந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான தண்ணி ஊற்றி ஒரு ஏழு எட்டு விசிலுக்கு குக்கரை வந்து மூடி வச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம். பருப்பு வந்து நல்லா குழஞ்சி இருந்தால் தான் அந்த குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வேக வச்சுக்கிறணும். ஊற வச்சு நீங்கள் வந்து வேக வச்சுக்கலாம். நான் வந்து ஊற வைக்கலை. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயவும் சீரகம் வந்து போட்டுக்கலாம். சீரகம் வந்து பொரிஞ்சோடனே மிளகாய் வத்தல், கருவேப்பிலை, வெங்காயம் இதையும் சேர்த்து அதை வந்து வதக்கிக்கிறலாம். அதை வதக்கிட்டு சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கணும். சாம்பார் தூள் வந்து சேர்த்து நம்ம வதக்கும் போது எண்ணெயில் வந்து கருக விடாமல் வந்து பக்குவமாக எடுத்து வேக வச்ச பருப்பில் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். கருக விட்டால் மொத்தத்தில் குழம்பே வந்து வேஸ்ட்டாக போயிடும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தான் வந்து நம்ம வந்து உப்பும் வந்து சேர்த்துக்கிறணும். இப்போ தாளித்த சட்டியை வந்து கொஞ்சம் லைட்டாக கழுவி இதில் வந்து ஊற்றிட்டு உப்பு வந்து இப்போ வந்து சேர்த்துக்கிடுவோம். உப்பு வந்து இப்போ சேர்த்தா தான் வந்து பருப்பு வந்து வேகும். நீங்கள் உப்பு வந்து நீங்கள் முன்னாடியே போட்டிங்கன்னா பருப்பு வந்து கொஞ்சம் கல் கல்லாக வந்து வேகாமல் இருக்கும். தேங்காயை வந்து இந்த மாதிரி துருவி அதில் வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து அரைச்சி ஊற்ற வேணாம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா துருவி போட்டோம்னா குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா அதை தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு கொஞ்சம் வந்து நெய் வந்து நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றுனோம்னா அந்த சோ குழம்பு வந்து ரொம்ப வந்து டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நெய் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூனாவது சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க வச்சு நம்ம இறக்கி வச்சிட்டோம்னா அந்த கடலைப்பருப்பில் செஞ்ச குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ட்ரை பண்ணி நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா அடிக்கடி வந்து நீங்கள் வந்து செய்வீங்க. இது வந்து குழம்பா செய்யாமல் நீங்கள் கிரேவி மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு மீல் மேக்கர் கிரேவி வந்து நான் வந்து செய்ய போகிறேன். மீல் மேக்கரை உப்பு போட்டு இது வந்து நல்லா வேக வச்சுருக்கேன். கழுவிட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வைக்கணும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு வந்து போட்டுக்குவோம். கொஞ்சமாக வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு தக்காளி போட்டு நல்லா மசிய நல்லா வதக்கிக்கிறணும். வதக்கிட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அது வந்து நான் சேர்த்துருக்கிறேன். அதை சேர்த்து அதையும் நல்லா கருக விடாமல் லைட்டாக வதக்கிட்டு வேக வச்ச மீல் மேக்கரையும் அதில் சேர்த்துட்டோம்னா சேர்த்து நல்லா அந்த தண்ணி நல்லா வற்றுற அளவுக்கு, தண்ணி வந்து கீழே ஊற்ற வேணாம். தண்ணி வந்து இதில் சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் ட்ரையாக கொஞ்சம் வற்ற விட்டுட்டு எடுத்து சாப்பிட்றது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப அது வந்து புழிஞ்சிட்டு போட்டோம்னா நல்லா இருக்காது. அதனால் நான் வந்து தண்ணியோடயே நான் சேர்த்துக்கிட்டேன். கொத்தமல்லி போட்டு லைட்டாக வதக்கிட்டு இறக்கிட்டோம்னா மீல் மேக்கர் அந்த கிரேவி மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த கடலைப்பருப்பு குழம்புக்கும் இதுக்கும் காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு வந்து நீங்கள் கூடுதலாக போட்டாலும் போட்டுக்கலாம். நான் நான் சொன்ன அளவில் நீங்கள் இந்த குழம்பு வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக சின்ன குழந்தைகளும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் வந்து கூட்டி குறைச்சி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த அளவில் வந்து காரம் வந்து சேர்த்துருந்தேன். இப்போ சாப்பாடு வச்சு அதில் வந்து இந்த குழம்பு ஊற்றி மீல் மேக்கர் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அடிக்கடி இந்த குழம்பு தான் நீங்கள் வந்து வீட்டில் வந்து செய்வீங்க. குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.